சார் என்னால் இப்போ கூட என்னால் அதை நினச்சாரு என்னால் பேச முடியாது சார். நான் சாதாரண கூலி வேலை செய்கிறேன் சார். நான் என் குழந்தை திரும்பி வந்துடும் தான் நான் நினச்சேன் சார். ஆனால் நாலெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்கு தான் சார்.
என் பொண்ணு பேர் பாரதி சார். என் பொண்ணு பிகாம் IS படிக்கிறா. நான் வீட்டு வேலை செய்கிறேன். நான் கஷ்டப்பட்டு என் பொண்ணை படிக்க வைக்கிறேன். என் பொண்ணு நல்லா தான் காலேஜுக்கு வந்தது. அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ உடம்பு ரொம்ப சீரியஸாக இருக்குதுலாம் என் பொண்ணை பற்றி எதுவுமே சொல்ல. உடம்பு சரியில்லை, நீங்கள் சீக்கிரம் வாங்கன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் அன்றைக்கி ஊருக்கு போயிட்டு நாங்கள் கிண்டிலேருந்து நான் வந்துன்னுக்கிறேன். நான் ஃபோன் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஃபோன் வந்து என் பொண்ணு ஆன்லைன் கிளாஸுன்றதுனால என் பொண்ணுக்கிட்ட நான் கொடுத்துட்டு போயிட்டேன். அப்புறமா எங்கள் நாத்தனார் தெரிஞ்சு அவங்க எனக்கு ஃபோன் அடித்தாங்க. இல்லை சித்தா நாங்கள் வந்துன்னுக்கிறோம், நீ போயிட்டு உடனே பாரு அப்படின்னு. அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் நாங்கள் ப்ரைவேட்டில் சேர்க்குற மேம், நீங்கள் ப்ரைவேட்டில் சேருங்க, நாங்கள் வந்துன்னுக்கிறன்றதுக்கு இல்லை, அவங்க சேர்க்கவே இல்லை. அவங்க பேரண்ட்ஸ் வரட்டும், அதுக்கப்புறமா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. நாங்கள் அதுக்கப்புறமா நாங்கள் 12:30 மணிக்கு 1 மணிக்கு நாங்கள் வந்து பார்க்குறோம். என் பொண்ணு கழுத்தெல்லாம் தொங்க விட்டுக்கணும், ஜொல்லு ஊற்றிக்கின்னு, ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு கூட கொடுக்கல சார்.
சார் ஒரு ஃபஸ்ட் எய்டு கூட ஆம்புலன்ஸில் கூட ஒரு இது பண்ணல சார் அவங்க.
ஆம்புலன்ஸ் கூட எதுவுமே பண்ணல. நாங்கள் போன பிறகு ஒரு கை காலில் தொங்கி கிடது. ஆனால் நினைவு இருக்குது சார் என் பொண்ணுக்கு. நாங்கள் போய் பாரதி பாரதின்னு கூப்பிட்றோம், நினைவு இருக்குது. அழுகுற அளவுக்கோசம் பேச்சு வரல என் பொண்ணுக்கு. அப்புறம் நாங்கள் போயிட்டு பாரதி எங்கள் அப்பா போயிட்டு சைன் போட்ட பிறகு தான் அதுக்கப்புறமா நீங்கள் இட்டுன்னு போங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார்.
இல்லை, முதல்ல எத்தனை மணிக்கு இது நடந்துச்சான்? காலேஜில் என்ன பண்ணாங்க? என்ன ஏற்படுச்சு உங்களுக்கு?
காலேஜில் என் பொண்ணுக்கு 10 மணிக்கு ஆயிருக்கு சார். அவங்க எதுவுமே எந்த முயற்சியும் பண்ணல. 11:30 மணிக்கு கீழே இட்டுன்னு வந்து உக்காந்துருக்குறா. அவள் உக்காந்த உடனே ஓன்னு அழுதுருக்குறா. என்ன என்னன்னு கேட்டதுக்கு அவள் எதுவுமே பதில் சொல்லவே இல்லை. அவள் பேச்சு வரல. பேச்சு வந்திருந்தா அவள் சொல்லியிருப்பா. பேச்சு அவளுக்கு வரவே இல்லை. பேச்சு வரல. ஒரு கை காலு உழுந்துடுச்சு அவளுக்கு.
மாதிரி வந்து
ஸ்ட்ரோக்கு மாரி என் பொண்ணுக்கு வந்துச்சு.
ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு
இருங்க சொல்கிறேன்.
ஸ்ட்ரோக்கு மாதிரி வந்துச்சு. நாங்கள் போய் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறேன். தெரியல பாரதி அம்மா, அவள் அழுதா, கை கால் வரல, அவள் அழுதுன்னு இருக்கிறா, பேச முடியல அவளால் அப்படின்ட்டு சொன்ன பிறகு தான் நாங்கள் சரி ஆட்டோ உடனே எங்கள் நாத்தனார் என்ன பண்ணாங்க, ஆட்டோ பிடிச்சி உள்ளே இட்டுன்னு வந்தாங்க. இட்டுன்னு வந்த பிறகு நீங்கள் போயிட்டு சைன் போட்டு வாங்கன்னு சொன்ன பிறகு தான், சைன் போட்ட பிறகு தான் என் பொண்ணை விட்டாங்க சார் அவங்க. அப்புறமா நாங்கள் கேஎம்சிக்கு இட்டுன்னு வந்தோம். கேஎம்சிக்கு இட்டுன்னு வந்தோம். நீங்கள் 1.5 ஹவரில் நீங்கள் இட்டுன்னு வந்திருந்தா உன் பொண்ணை காப்பாற்றிருக்கலாம், இது 3 ஹவர் ஆனதுனால காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டு நாங்கள் எவ்வளோ கையெடுத்து கும்பிட்டு நாங்கள் அழுதோம் சார். நான் வீட்டு வேலை செய்கிறேன் சார். கேஎம்சி எதிர்க்க தான் நான் வீட்டு வேலை செய்கிறேன். என் பிள்ளைங்கள ஒரு வயசுலேருந்து நான் கஷ்டப்பட்டு வளர்க்குறேன் சார். யாரும் சப்போர்ட்லாம் எனக்கு கிடையாது. என் பொண்ணு படித்து எங்களை பார்க்க, எனக்கு பையன் கிடையாது, 2 பொண்ணு தான். படித்து எங்களை பார்க்கன்றதுனால தான் நான் வீட்டு வேலை செய்கிறேன். கேஎம்சி எதிர்க்க தான் ஃப்ளாட்டில் வேலை செய்கிறேன் சார். நான் ஒரு வயசுலேருந்து என் பிள்ளைங்களை நான் எச்சையை நான் கழுவி தான் நான் காப்பாற்றுறேன். என் பிள்ளைங்களை எங்களை பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் என் பொண்ணு என்னை பார்க்கல சார். அவங்க விட்டுட்டாங்க சார். என் பொண்ணுக்கு வந்த மாதிரி எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது சார். என் பொண்ணு கேஎம்சியில் இருந்தால் கூட வந்து அவங்க பார்க்கவே இல்லை சார். வந்து பார்த்துருந்தா கூட மனசாரி இருக்கும். சரி அவங்க இட்டுன்னு போய் அட்மிட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, இட்டுன்னு போய் சேர்த்தாங்கன்றது கூட எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே கூட இட்டுன்னு போய் என் பொண்ணை அவங்க சேர்க்கவே இல்லை சார் அவங்க.
இது என்னைக்கு?
நடந்துச்சு? எத்தனை மணிக்கு காலேஜ்?
10ஆம் தேதி சார், திங்கக்கிழமை 10ஆம் தேதி ரெண்டாம் மாதம் ஆச்சு சார்.
10ஆம் தேதி. ரெண்டாம் மாதம்.
ரெண்டாம் மாதம், ஆமாம் சார். ரெண்டாம் மாதம் ஆச்சு. 10ஆம் தேதி ரெண்டாம் மாதம் சார். நாங்கள் 9ஆம் தேதியெல்லாம் ஊருக்கு போயிட்டோம். 10ஆம் தேதி அப்போ என் பொண்ணு நல்லா தானே சொல்லுது, நீ ஊருக்கு போயிட்டு வாம்மா, நான் காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லுதா சார். 7:30 மணிக்கு வீட்டை விட்டு நல்லா தான் வந்தா சார். அவள் காலேஜில் வந்து தான் அவளுக்கு இப்படி ஆயிடுச்சு சார். அவளுக்கு
இல்லை, என்ன ஆயிடுச்சு? எப்போ இறந்தாங்க அவங்க?
சார் காலையில் 7:30க்கெல்லாம் போயிடுச்சு சார் காலேஜுக்கு கிளம்பி.
எப்போ இறந்தாங்கம்மா?
13ஆம் தேதி காலையில் சார்.
13ஆம் தேதி சார். ரெண்டாம் மாதம் சார், 13ஆம் தேதி. 10ஆம் தேதி இட்டுன்னு போய் நாங்கள் சேர்த்தோம். இது மூணாம் மாதம் சார். இது
ஏன் இவ்வளோ நாள் கழிச்சு பணம் வர்றீங்க நீங்கள்?
சார் குழந்தை உயிரை காப்பாற்றணுன்னு தான் சார் நாங்கள் முதல்ல இட்டுன்னு போனோமே. நாங்கள் இட்டுன்னு போயிட்டு அன்னைக்கு.
இல்லை ஏன் சொல்லணுமா? ரெண்டாம் மாதம் வந்துட்டு 10ஆம் தேதி வந்துட்டு பொண்ணு இறந்துருக்கான். பொண்ணு வந்துட்டு அங்கே காலேஜில் வந்துட்டு போகும்போது காலேஜில் எந்த ஒரு ஃபஸ்ட் எய்ட் எதுவுமே செய்யாமல் பொண்ணு வந்துட்டு நாக்கு தொங்கி உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி சலைவாலாம் கீழே வந்து அவங்களுக்கு சுத்தமாக எந்த மெடிக்கல் இஷ்யூ எதுவுமே பார்க்காதனால கேஎம்சியில் போய் சேர்த்துருக்காங்க. 13ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்துட்டு ரெஸ்பிரேட்டரி கன்ஜஷன் அப்படின்ற ஒரு இதனால டெத் சர்டிஃபிகேட்டில் கொடுத்து பொண்ணு நெஞ்சு அடைப்புனால இறந்துட்டாங்க. அங்கே இருக்க டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, உடனே கூட்டு வந்திருந்தா முதலுதவியோ இல்லை ஃபர்ஸ்ட் எய்டோ உடனடியாக பண்ணியிருந்தாங்கன்னா பொண்ணை காப்பாற்றிருக்கலாம்னு சொன்னாங்க. அந்த எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காலேஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கண்டினியூஸாக இவங்க அப்பா அம்மாவை வந்து கூப்பிட சொல்லி அந்த அங்கே இருக்க மாணவிகளை சொல்லி பக்கத்தில் வீட்டில் இருக்க மாணவிகளை சொல்லி கூப்பிட சொல்லியிருக்காங்க. போன மாதம் இல்லை இந்த மாதம் இந்த மாதிரி வரைக்கும் காரியம் இருக்குது. இவருக்கும் நெஞ்சு அடைப்பு வந்து பிரச்சனைகள் வந்து ப்ராப்ளமாக இருந்து போக முடியாத காரணத்தினால 3-4 நாள் முன்னாடி காலேஜ்லேருந்து கூப்பிட்டு இந்த மாதிரி வாங்க, இந்த மாதிரி உங்களை பற்றி பாரதி பற்றி நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு விசாரிக்கிறது காலேஜ்லேருந்து போயிருக்காங்க. போகும்போது இவர் அவங்க அம்மா அப்பா அவங்க அத்தை எல்லாரும் சேர்ந்து போயிருக்கும்போது காலேஜ்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாம் இது எங்கள் மேலே தான் தப்பு, நாங்கள் முதலில் பண்ணியிருக்கணும், அவங்க டீனு ஹெச்ஓடி எல்லாருமே சொல்லியிருக்காங்க, ஆமாம் இந்த மாதிரி நாங்கள் வந்து பண்ணியிருக்கணும், முதலில் நாங்கள் பண்ணலை, எங்கள் மேலே தான் தப்பு, இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து வருத்தப்படுறோம் அப்படின்ற வருத்தத்தை மட்டும் தெரிவிச்சுட்டு மன்னிப்பு கேட்டிருந்தாங்க.
மன்னிப்பு கேட்குறாங்க சார்.
மன்னிப்பு கேட்கும்போது அங்கே இருக்க சக மாணவிகளை கேட்கும்போது தான் எல்லாருமே வந்துட்டு இதுக்கு முதலுதவிக்கு வந்துட்டு உடனே செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது கூட எந்த ஒரு ஃபர்ஸ்ட் எய்டும் ஒரு காலேஜில் இருந்துட்டு காலேஜில் 2 செமஸ்டர் ஃபீஸ் கட்டி ஃபஸ்ட்டு படிக்கிற வெறும் ஒரு 19-20 வயசு குழந்தைக்கு எந்த ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு எதுவுமே செய்யாமல் வச்சதுனால தான் இன்றைக்கி அந்த குழந்தை இறந்து இன்னைக்கு வந்து கேட்டால் ஒரு 3 நாள் 4 நாள் முன்னாடி காலேஜை கூப்பிட்டு பேசி 2 செமஸ்டர் ஃபீஸை மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்றத அந்த காலேஜ் பிரின்சிபலே கூப்பிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ரெண்டாவது நாள் இங்கேருந்து K4 police ஸ்டேஷன்லேருந்து இவங்க மேலே ஒரு புகார் கொடுத்துட்டு, இல்லை இவங்க எல்லாருமே வந்துட்டு தப்பான ஒரு இது வந்து காலேஜ் பேரை கெடுக்கிறதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ ஒரு தப்பான புகார் கொடுத்து பொண்ணுக்கு வந்துட்டு பிரெயின் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் அளித்து பொண்ணு வந்துட்டு எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு விசாரணை இங்கே வந்து K4 police Anna Nagar police station எங்களை கூப்பிட்டு விசாரணை அவங்கள வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்கள் எங்கள் பக்கம் கோரிக்கையை நாங்கள் எல்லாமே வச்சுட்டோம். நாங்கள் என்ன நடந்துச்சு டெத் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே கொடுத்தாச்சு. டெத் சர்டிஃபிகேட்டில் பிரெயின் ஸ்ட்ரோக்குன்ற விஷயமும் எந்த இதுவுமே இல்லை. ஆனால் தப்பான ஒரு புகாரை கொடுத்து உள்ளுக்குள்ளே எங்களை வந்து விசாரணை அவங்கள வந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
நாங்கள் என்ன பார்த்தாலுமே உள்ளேருந்து இவங்களுக்கு நீதி கிடைக்கணும். இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு இன்னைக்கு ஒரு காலேஜ்லேருந்து எந்த பொண்ணும் இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடாது. இன்னைக்கு ஒரு உயிரை இழந்த ஒரு 19 வயசு குழந்தை பொண்ணை இழந்துட்டு இங்கே நிற்கிறாங்க. ஆனால் இவங்க உள்ளே உட்காந்துட்டு என்ன பண்ணலாம் என்று விசாரணை செஞ்சு தான் இருக்காங்க. கேட்டால் ஏன் நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்ற வார்த்தையை தான் கேட்குறாங்க தவிர, நாங்கள் போய் பேசும்போது அவங்க ஒத்துக்கிட்ட விஷயம் இப்போ அவங்க போலீஸ்கிட்ட மொத்தமாக மாற்றி பேசி தப்பான புகார் கொடுத்து மொத்தத்தையும் இவங்க அப்பா அம்மா பக்கம் பற்றி இவங்க மேலே தான் தப்பு, காலேஜ் பேர் கிடக்கூடாது, நாளைக்கு அட்மிஷன் கிடக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு கோரிக்கையை வச்சு இன்னைக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி விசாரணை நடக்கும்போது நீதி கிடைக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த ரிப்போர்ட் இதெல்லாமே செஞ்சு நாங்கள் எங்களோட தரப்பு வாதத்தை வச்சிருக்கோம்.
சார். என்னால் இப்போ கூட என்னால் அதை நினச்சாரு என்னால் பேச முடியாது சார். அந்த மாதிரி நான் சூழ்நிலையில் நான் தள்ளப்பட்டேன். எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளாக கொடுக்கல சார். என் குழந்தைய ஒரு எமர்ஜென்சி இது கூட இட்டுன்னு போனேன் சார். என் குழந்தை நான் போய் பார்க்கும்போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல சார். நான் கையெழுத்து போட்டால் தான் உங்கள் பையனை உங்கள் குழந்தைய நீங்கள் கூட்டின்னு போக முடியணும் அப்படின்னு சொன்னாங்க சார். நான் இன்னைக்கு அந்த நேரத்தில் என்னோட மனநிலையே சரியில்லை சார். நான் என்ன பண்ண முடியும் நம்மளால் அப்படின்ற ஒரு முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு தான் நான் நினச்சேன் சார். என் குழந்தை திரும்பி வந்துடும் தான் நான் நினச்சேன் சார். ஆனால் 4 நாளாக எவ்வளோ கஷ்டப்பட்டுருந்தது எங்களுக்கு தான் சார் தெரியும். நான் சாதாரண கூலி வேலை செய்கிறேன் சார். நான் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது சார். இப்போ வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஏன் முன்னாடியே கம்ப்ளைண்ட் பண்ணலன்னு சார். நான் முன்னாடியே என் குழந்தை இன்னும் சேர்த்த பிறகு அன்னைக்கு நைட்டு எனக்கு அட்டாக ஆச்சு சார். நான் எப்படி சார் நான் வந்து இதெல்லாம் நான் யோசிக்க முடியுமா சார்?
பிள்ளையை இழப்பு உங்களால் தாங்க முடியலையா? எப்படி என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க?
தாங்க முடியாது சார், அட்டாக்கா வந்துச்சு.
என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க நீங்க? உங்க பொண்ணு
என் பொண்ணு நல்லபடியாக படித்து ஒரு ஆஃபீஸில் நல்ல உத்தியோகத்தில் வேலை செய்யணும், 4 பேர் மாரி நல்லா இருக்கணும், அது மாதிரி இருக்கணும். எங்களை பார்க்கல, அவங்களே அவங்கள பார்த்துக்கணும், நல்லா கூட இருக்க தங்கச்சி பெற்றவங்களை எல்லாரையும் பார்த்துக்கணுன்னு தான் நாங்கள் நினச்சோம் சார். ஆனால் ஒன்றுமே நடக்கல.
நல்லா படிச்சாங்களா?
18 வயசு சார், சம்பாதிக்கும் போது செத்து போச்சு சார்.
நல்லா படிச்சாங்களா?
நல்லா படிப்பா சார், நல்லா சூப்பரா படிப்பா சார் என் பொண்ணு.
படிப்பில் நல்லா படிக்க சார். ஆனால் முழுக்க முழுக்க இவங்க ஃபஸ்ட் எய்டு பண்ணாதது தான் சார் காரணம். ஒரு தண்ணி பாட்டில் கூட வாங்கி கொடுக்காம உட்கார வச்சுருந்தாங்க சார் அங்கே.
பாரதியோட கனவு என்னவா இருந்துச்சு?
படித்து கொஞ்சம் பெரிய ஆளாகி எல்லாருமே பார்த்துக்கணுன்னு தான்.
என் பொண்ணு பேங்க் மேனேஜரும் ஆகணும்னு சொல்லிட்டு தான் சார்.
எப்போதும் அப்பா கிட்ட பாசமா இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்களா? எப்படி என்ன பண்ணுவாங்க?
என் கூட ரொம்ப என் அம்மாவோடய என் கூட தான் அதிகமான பாசமாக இருப்பாங்க. நானும் அவங்கக்கிட்ட வந்து ஓப்பனாக பேசுவேன். இது வந்து அம்மா படிமா படிமா, படித்தாதாம்மா நம்ம நல்லா இருக்க முடியும், எங்களை விடுமா, நாங்கள் எப்படியோ கஷ்டப்பட்டோம், நாங்கள் கூலி வேலை செய்து கஷ்டப்பட்டோம், நீ அந்த நிலைமைக்கு போகக்கூடாதுன்னு தான் நான் உங்களை கடன் வாங்கி நான் படிக்க வச்சுருக்கேன் சார்.
கடன் வர சார், இதெல்லாம் கடன் வேறு சார்.
கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா கடன் வாங்கி என் பிள்ளைங்களுக்கு கஷ்டப்பட்டுருக்கேன் சார். ஏணியில் ஏறி வேலை செய்கிறேன் சார். இந்த பீங்க அறுத்து கால் பாருங்க.
இப்படி இருந்து நான் என் பொண்ணை பறி கொடுத்துட்டேன் சார்.
போலீஸ் உங்களை என்ன மிரட்டுறாங்களா? போலீஸ் உங்களை எதாவது மிரட்டுறாங்களா?
போலீஸ் எங்களை மிரட்டல. இப்போ தான் அவங்க வந்து எங்கள் மேலே அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என் பொண்ணுக்கு ஏற்கனவே நோய் இருந்த மாதிரியும் அவங்களுக்கு பிரெயின் ஸ்ட்ரோக் ஆன மாதிரியும் அவங்க சொல்கிறாங்க. எங்களுக்கே இப்போ தான் தெரியுது.
எங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போனதில்லை.
ஏன் சொல்றாங்க அது திடீர்னுட்டு? நீங்க பணம் ஏதாவது கேட்டீங்களா அவங்கள?
அவங்கள நாங்கள் எதுவும் பணம் எதுவுமே கேட்கவே இல்லை சார்.
ஆ
நாங்கள் என்னன்றோம், என் பிள்ளைக்கு நடந்தது அத்தை பிள்ளைக்கு நடக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்லின்னு இருக்கோம்.
ஆ ஆ ஆ
நாங்கள் அதை பற்றி பணத்துக்கோசமே இல்லை. நான் கூலிக்காரன் சார். என் பொண்டாட்டியை வீட்டு வேலை செய்கிறவங்க. எங்களுக்கு அப்போ எங்களுக்கு இந்த நிலைமை அப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி சார் அப்போது?
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? நீங்க ஒரு தந்தையா இருக்கீங்க, இதே மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது, போலீஸ்க்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இது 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 இந்த மாதிரி விஷயம் வந்து இனி வர காலத்தில் எந்த ஒரு குழந்தைக்கும் படிக்கிற பசங்களுக்கு எந்த பசங்களாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை வரவே கூடாது. அதனால தான் நான் போலீஸ் காவல்துறைக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன்
அதாவது இப்போ நீங்க வீட்டுல இருந்து அனுப்புறீங்க, காலேஜை நம்பி தான் அனுப்புறீங்க, நல்லா பார்த்துப்பாங்கன்ட்டு. இதே மாதிரி விட்டுறாங்கல்ல, பொதுவாக அந்த கல்லூரி நிர்வாகத்துல என்ன சொல்றீங்க?
சார். அவங்க மேலே தான் சார் நடவடிக்கை எடுக்கணும்.
நடவடிக்கை இல்லை. பொதுவாக இது மாதிரி நடக்கக்கூடாதுன்னா என்ன நடவடிக்கை என்ன சொல்றீங்கிறேன்.
மோசமான கல்.
இனிமேல் அவங்க தான் சார் ஒரு சின்ன ஒரு கீறல் இருந்தால் கூட அவங்கள ஃபஸ்ட் எய்டு பண்ண வைக்கணும். ஃபஸ்ட் எய்டு முதல்ல ஃபஸ்ட் எய்டு இட்டுன்னு போகணும். இவங்க இட்டுன்னு போகாமல் இருந்துட்டு தான் என் பிள்ளைக்கு இன்னைக்கு என் பிள்ளை இறந்து போச்சு.
அவங்க நம்பி தானே நீங்க அனுப்புறீங்க பொண்ணு.
ஆமாம், அவங்கள நம்பி தான் இந்த காலேஜை நம்பி தான் நான் அனுப்புனேன். ஆனால் இன்றைக்கி காலேஜ் வந்து எங்கள் மேலே பழிய சொல்கிறாங்க. என் பிள்ளைக்கு ஏற்கனவே பிரெயினில் இது இருந்த மாதிரியும் சொல்லியிருக்காங்க.